பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. பொன்னும்மை பொருளும் தருவானை, பொன்னும்மை பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் பிழையை பொறுப்பானை, பிழையலாம் தவிர பணிற்பானை, பிழையலாம் தவிர பணிற்பானை, இன்ன தன்மையன் அரித பொன்னாரூரானை, நெளிவந்த பிரானை எம்மானை, அன்னம் வைகும் வடர் பழனத்துன்னுரையும் திருவாரூரானை மறக்கலுமாமே, திருவாரூரானை மறக்கலுமாமே. ஹரணம பார்வதி பதஜே. பஞ்சாரண்ய கஷேத்திரத்துல முதல் நாள் திருக்கருக்காவூர் பார்த்தோம். மீதி மூணு ஸ்தலங்களை இந்த யாத்திரையிலையும் கடைசியா இருக்கக்கூடியதை அடுத்த யாத்திரையிலையும் அனுபவிப்போம். இப்படி இந்த பஞ்சாரண்யத்துல ரெண்டாவது ஸ்தலம் அவளிவநல்லூருங்கிற சாட்சிநாதபுரம் அப்படிங்கிற திவ்ய கஷேத்திரம். இது வடமொழியில புல்லாரண்யம் அப்படின்னு பேர். சாட்சிநாதபுரம் அப்படின்னா சிவபெருமானே சாட்சியா வர சிவபெருமானுடைய லீலைகளை அனுகிரகத்தை வெளிப்படுத்துவது பரஞ்சோதி முனிவரால நமக்கு தரப்பட்ட திருவிளையாடல் புராணம். அந்த திருவிளையாடல் புராணம் மூணு வகையாக மதுரையில மதுரை புராணம், நகர புராணம், திருவிளையாடல் புராணம். அதுல அந்த திருவிளையாடல் புராணம்ங்கிறது மதுரையில மட்டுமே எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கா. ஆனா எல்லா க்ஷேத்திரங்கள்லையும் நடந்ததை அவர் அழகா ஒரு ரத்தன கச்சிதமா ஒரு மணி மாதிரி கோத்து கையில கொடுத்துருக்க. அப்படி ஒரு ஒரு க்ஷேத்திரத்துல ஒரு அனுகிரகத்தை பண்ணியிருக்க. அதுல அவளிவநல்லூர் அப்படிங்கிற திவ்ய கஷேத்திரம் இது. இந்த திவ்ய கஷேத்திரத்துல சுவாமி மூலஸ்தானத்துல சாட்சிநாதர், உமையம்பிகை சௌந்தர்ய நாயகி, ஸ்தலவிருட்சம் பாதிரி மரம், தீர்த்தம் சந்திர புஷ்கரணி. தை மாசம் அமாவாசை அன்னைக்கு சுவாமி தீர்த்தம் கொடுக்கிறார். மூலஸ்தானத்திலேயே லிங்க திருவுருவா இருக்கக்கூடிய மூர்த்திக்கு பின்னாடி ரிஷபாரூடரா சுவாமி காட்சி தரார்.
மகாவிஷ்ணுவனுடைய வராக அவதாரமானது சம்பூர்ணமாகி சாந்தமானது இந்த திவ்ய கஷேத்திரத்துல. சண்முகர் அபரிமிதமான ஒரு சண்முகர். காசியை விட தலத்தினுடைய மகத்துவம் விசேஷமானது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய உன்னத க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகிமை சொல்லனா பெருமையுடையது. இந்த ஊர்ல ஆதிசைவ சிவாச்சாரியார் பூஜை பண்ணிட்டு வந்தார். இந்த ஆதிசைவ சிவாச்சாரியாருக்கு சமீப கிராமத்துல இருக்கக்கூடியவர் பொன் கொடுத்தார். விவாகமாச்சு. அந்த காலத்துல காசி யாத்திரை கிளம்புறத போறவா திரும்பி வரத்துக்கு வெகு நாட்கள் ஆகும். இங்க இருந்து கிளம்பி போனார். வெகு நாட்கள் கழிச்சு திரும்பி வர, அப்படி அவர் திரும்பி வரத்தே வெகு நாட்கள் ஆயிடுத்து. அவருடைய மனைவிக்கு அம்மை போட்டு அதனால கண் பார்வை குறைஞ்சு சரீரம் மெலிஞ்சு காணப்பட்டார். இவர் வரார், தன்னோட ஆத்துக்கு உள்ள வந்து பார்க்கிறார். அந்த திண்ணையில ஒரு புறத்துல அவருடைய மனைவியும் திண்ணையினுடைய இன்னொரு புறத்துல மனைவியினுடைய தங்கையும் உட்கார்ந்துட்டு இருக்கா. உள்ள நொய நுழையறதே எதேச்சியா பார்த்து நாளா சொன்னா இவள் தான் மனைவின்னு நினைச்சுட்டாராம். தங்கைய பார்த்து வாசப்படி தாண்டி போறார். இது உன் மனைவி இல்லப்பா, இது இந்த பக்கம். இல்ல இல்ல இவதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதே இப்படித்தானே இருந்தா அப்படின்னாராம். இந்த ஆதிசைவ சிவாச்சாரியாருக்கு ஒரு பெரிய பாக்கியம் என்ன அப்படின்னா, ஆச்சாரிய அபிஷேகமான அன்னைக்கு சகதர்மினியோட போய் உள்ள சுவாமியை தொட்டு பூஜை பண்ணலாம். சரி, அன்னைக்கு மட்டும்தானா அப்படின்னா, நியமமா பூஜை பண்ணிட்டு வந்தா அர்ச்சகரே இல்லைனாலும் ஸ்திரீகள் உள்ள போய் பூஜை பண்ணலாம். வரலாம் இல்லாம சொல்லிட்டு இருக்கா பாருங்க. ஆனா தீட்சை வாங்கிட்டு இருக்கணும், ஸ்ரத்தா பக்தியோட இருக்கணும், நித்தம் பூஜை பண்ணிட்டு இருக்கணும். பிராமணன்னா யாருன்னா பூணல் போட்டா பிராமணனா கிடையாது, எல்லாரும் தான் பூணல் போட்டுக்கிறா. யாரு பிராமணன்னா யாரு அனுஷ்டானத்தோட இருக்காளோ அவ தான் பிராமணன். பிரம்மண்யம் போயிடுத்துனா பிரயோஜனம் கிடையாது. அது மாதிரி நியமமோட இருந்தா அந்த ஸ்திரீகளே போகலாம். அவ நித்தம் சிவபூஜை பண்ணிட்டு வந்த அந்த குருக்களுடைய மனைவி, ஹே பரமேஸ்வரா சம்போ தீனதிதாலா, நீ தான் எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்றா. அப்போ அந்த சமயத்துல ரிஷபாரூடரா சுவாமி வந்து அவர்கிட்ட காமிச்சாரா, வந்த ஆதிசைவ சிவாச்சாரியார்கிட்ட, அவள் இவள் அப்பா அப்படின்னு காமிச்சாராம். அப்பயும் பேசாம இருந்தாராம். போய் இதுல போய் ஸ்நானம் பண்ணிட்டு வானாராம். மனைவியினுடைய கை பிடிச்சு ஸ்நானம் பண்ணி எழுந்துட்டா சின்ன பொண்ணு மாதிரி ஆயிட்டாளாம் அந்த கட்டின்ற மனைவி. அப்பயே ஆச்சரியப்பட்டு போயிட்டாராம். சுவாமியினுடைய லீலார்த்தம் அவள் இவள் என சுட்டி காட்டியதால் இந்த ஊருக்கு அவள் இவ நல்லூர் அப்படின்னு ஊருக்கு பேரு.
சுசீலைன்னு அந்த அழகான ஸ்திரீ, அதாவது ஸ்திரீகளால எதையும் பண்ண முடியும், தர்மபத்னியினுடைய அந்த ஒரு பக்தியினால எதையும் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத காண்பிப்பதற்கு ஒரு வசத்தியான ஒரு க்ஷேத்திரம் இது. ஸ்திரீகள் கையில தான் தர்மம் இருக்குன்னு சொல்றதுக்கு உண்டான க்ஷேத்திரம் இது. அற்புதமான க்ஷேத்திரம் இது. அவளுடைய சன்னதி இங்க இருக்கு, தனியா அதுக்கும் ஒரு சன்னதி இருக்கு. அப்பேற்பட்ட அழகான ஒரு சிவாலயம், ஆனந்தமா தரிசனம் பண்ணலாம். சுவாமி ரிஷபாரூடரா சாட்சி சொல்ல வந்ததுனாலேயே சுவாமிக்கு சாட்சிநாதர்னு பேரு. கிருதயுகத்துல பிரம்மா ஆராதனை, திரேதாயுகத்துல சூரிய பகவான் பூஜை பண்ணது, துவாபர யுகத்துல அகஸ்தியருக்கு காட்சி கொடுத்ததுன்னு அற்புதமான ஒரு சிவாலயம். பஞ்சாரண்ய கஷேத்திரத்துல காலசந்தியில வணங்க வேண்டிய உன்னதமான சிவாலயம் அவளிவநல்லூர். ஆனந்தமா தரிசனம் பண்ணலாம். ஹர ஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவ.